கர்த்தர் நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தைக்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தினம் நீங்கள் பார்த்து கொண்டிருங்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இன்று நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். நம்ம எல்லாருக்குமே ஒரு தேவைகள் இருக்கிறது, ஒரு பண தேவைகள் இருக்கிறது. எல்லா விஷயத்துக்குமே ஒரு பணம் முக்கியமாக இருக்கிறது. வீடு செலவுக்கு வேண்டும், பிள்ளைகள் படிப்பதற்கு வேண்டும், மருத்துவ செலவு வேண்டும், எல்லாவற்றிற்குமே பணம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறாரு, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று. நமக்கு அந்த பண ஆசை இல்லாமல் இருக்க வேண்டும். ஆனால் ஆண்டுடைய ஐஸ்வர்யம், ஆண்டுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்தால் அவர் நமக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுப்பார், நம்மை உயர்த்தி வைப்பார். அந்த காலத்தில் இருந்த எல்லா ஜனங்களுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதத்தில் இருந்த எல்லா விதமான ஆண்டவர் பிள்ளைகளே கர்த்தர் மிகவும் ஐஸ்வர்யத்தோடு வைத்திருந்தார். அந்த பகுதியிலே, அந்த இடத்திலே அவர்கள் மிகவும் ஐஸ்வர்யனாக இருந்தார். எல்லா ஜனங்களும் பார்க்கிறோம். ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளுங்க, நீ உன் இனத்தை வீட்டையும் உன் ஜனத்தை விட்டு நான் சொல்லும் இடத்துக்கு போவா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். அவனை மிகவும் பெரிய ஆளாக, ஒரு பெரிய ஐஸ்வர்யனாக ஆண்டவர் அவனை உயர்த்தினார். ஈசாக்கை அப்படிதான் உயர்த்தினார். யோபை பாருங்க, அந்த தேசத்தில் அவன் அந்த இருந்த அந்த காலகட்டத்தில் அந்த தேசத்திலே பெரிய பலசாலியாக, பெரிய ஒரு ஐஸ்வர்யவானாக இருந்தான். ஏன்னா அவர்கள் எல்லாமே ஆண்டவருக்கு ஒரு பயந்தவர்களாக இருந்தார்கள், ஆண்டவர் கீழ்ப்படிந்தவர்கள் இருந்தார்கள். விசுவாசின் தகப்பனான ஆபிரகாம் ஒரு விசுவாசத்தை எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறோம். விசுவாசின் தகப்பன் என்று ஆபிரகாம் சொல்கிறோம். அந்த ஒரு விசுவாசம் அவனுக்குள் இருந்தனாலே அவனை உயர்த்தினார். தாவீதை உயர்த்துகிறார். சாதாரண ஒரு ஆடு மேய்த்து கொண்டு வந்தவனை ராஜாவாக்கி ஒரு பெரிய பணக்காரனாக்குகிறார், ஒரு ஐஸ்வர்யத்துக்கு அவனுக்கு கொடுக்கிறார். சாலமோனுக்கு எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. ஆண்டவர் அப்படிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பதற்கு இருக்கிறார். நம்ம நிறைய பேர் பார்க்கலாம், நிறைய பேர் நல்ல வசதியாக இருக்கிறார்கள், இந்த உலகத்திலே இந்த சமுதாயத்திலே பெரிய பணக்காரர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் தேவையானதை வாங்கிக் கொள்கிறார்கள், நல்ல வசதியாக இருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்துச்சுன்னா ஐஸ்வர்யம் கிடைக்கும், அதனோட அவர் வேதனை கூட்ட மாட்டார். ஆனால் நம்ம பார்க்கிற இந்த துன்மார்க்கருடைய இருக்கிற அந்த அவர்கள் இருக்கிற அந்த ஆசீர்வாதம், அவர்கள் இருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தாலும் அது அவர்களுக்கு வேதனை தான் கிடைக்கும். ஏனெனில் கர்த்தரின் ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் நமக்கு கர்த்தரின் ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது. இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து வந்தபோது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மையின் கோலமாக, தன்னைத்தானே தாழ்த்தி இந்த உலகத்தில் வந்தார். அவர் பிறக்கும் பொழுது சத்தத்தை இடமில்லாமல் இருந்ததினாலே முன்னணியில் கிடைத்திருந்தார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஒரு ஏழ்மை கோலமாக ஒரு சாதாரண தச்சு வேலை செய்யும் யோசேப்பு வீட்டிலே அவர் பிறக்கிறார் என்று பார்க்கிறோம். ஏன் ஆண்டவர் இந்த உலகத்திலே ஒரு ஏழ்மை கோலமாக வர வேண்டும்? ஒரு ராஜாவாக வரலாம் இல்லையா? ஒரு அரண்மனையில் பிறக்கலாம் இல்லையா? ஆனால் அவர் தம்மை தம்மை தாழ்த்தி ஒரு ஏழ்மை கோலமாக இந்த உலகத்தில் வந்தார். ஏன் தெரியுமா? நம்மை அவர் உயர்த்துவதற்காக, நம்மை ஐஸ்வர்யன் ஆக்குவதற்காக, நம்மை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பதற்காக அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். நம்ம ஐஸ்வர்யனாக இருக்க வேண்டும் என்று அவர் தரித்திரரானார். அவர் எல்லாவற்றையும் நமக்காக ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய துக்கங்களை, நம்முடைய சோகங்களை, நம்முடைய வலிகளை, நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்தார். எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார். நாம உயர்ந்தவராக இருக்க வேண்டும், சமுதாயத்தில் நாம் உயர்ந்தவராக இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய விருப்பம் அதுதான். நம்ம எல்லாம் நம்ம மற்ற நினைக்கிற மாதிரி தாழ்ந்து போகக்கூடாது, நீ பணமில்லை என்று இருக்கக்கூடாது என்று அவர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் நம்மை ஐஸ்வர்யனாக ஆக்குகிறது. அந்த கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தருகிறது. அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, இது போல இந்த தேவ பிள்ளைகள் நடந்தது போல் நாம் நடக்க வேண்டும். விசுவாசத்தில் இருக்கிற உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்படி அவர்கள் இருந்தார்கள். ஆண்டவர்களை மறுதலியாமல் இருந்த யோபு பாருங்க, எவ்வளவு அந்த பிரச்சனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அவனுடைய எல்லா ஐஸ்வர்யம் அவனை விட்டு போனாலும் அவன் மறுதலியாமல் இருந்தான். அவன் ஒரு பாவம் செய்யவில்லை, ஆண்டவரை பற்றி ஒரு குறை சொல்லவில்லை என்று பார்க்கிறோம். நம்ம அப்படி இருந்தாலும் தான் அவனை இரண்டத்தனியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். ஒரு பெரிய ஐஸ்வர்யத்தை அவனுக்கு கொடுக்கிறார். நமக்கு கர்த்தர் அப்படிதான் கொடுக்கிறார். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ வேலை செய்கிறோமே, தினமும் வேலைக்கு போகிறோம், நைட்டு பகல் வேலை செய்கிறோம். ஆனால் சரியான ஒரு ஊதியம் இல்லை, சரியான ஒரு சம்பளம் இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, தேவைகள் வந்து கொண்டே இருக்கிறதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அது எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. நீங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருங்கள். ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தரின் ஆசீர்வாதம் நமக்குள்ளே இருக்கிறதா என்று பாருங்கள். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதோட அவர் வேதனை கூட்ட மாட்டார். உங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதத்தினால நீங்கள் பலுகி பெருகி என்ன பண்ணுவீங்க? நீங்கள் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக் கொள்வீர்கள். இந்த சமூகத்தில் உங்களை உயர்த்தவராக வைப்பார். ஆனால் மற்ற துன்மார்க்கர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு வேதனை தான் கொடுக்கும், கஷ்டத்தை தான் கொடுக்கும். அவர் நமக்காக தரித்திரரானார். நம்ம ஐஸ்வர்யவனே ஆக வேண்டும் என்று கர்த்தர் தரித்திரரானார். நம்ம எப்பவுமே அவர் தாழ்விடத்தில் வைக்க வேண்டும் என்று விரும்பவில்லை. அவர் நம்மளை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். நம்மளை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிற தேவனாக இருக்கிறார்.
நம்ம தலை எண்ணெயில் அபிஷேகம் செய்து நம்ம கொம்பை உயர்த்தி வைக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம அப்படிதான் இருக்கிறதுக்கான கர்த்தர் நம்மை தெரிந்து வைத்திருக்கிறார். நம்ம என்ன பண்ணோம்? தேவ பிள்ளைகள் நடந்தது போல் நாம் நடக்கணும். வேத வாசிப்பதிலே, ஜீவிப்பதிலே, துதிப்பதிலே, விசுவாசத்தில் இருப்பதிலே, கீழ்ப்படிதலே நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார். அந்த ஆசீர்வாதம் என்ன பண்ணது? ஒரு ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுக்கிறது. இந்த சமுதாயத்தில் நம்ம ஒரு ஐஸ்வர்யான இருப்பதற்காக கர்த்தரின் ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது. அந்த ஆசீர்வாதம் இருந்தால் போதும், நம்ம ஒரு ஐஸ்வர்யம் இருப்போம். ஆனால் போதும் என்று இருக்கிற மனதுடனே இருக்க வேண்டும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். நிறைய ஆசை இருந்தாலும் நிறைய பண ஆசை இருக்கக்கூடாது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று சொன்னோம். அப்படியான பண ஆசை இல்லாதபடி போதும் என்று இருக்கிற ஒரு மனது இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். எந்த வேதனையும் அந்த ஐஸ்வர்யத்தினால் நமக்கு வேதனை வராது. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் நம்மளிடத்துல யாரும் பிடுங்க முடியாது. ஆனால் பிசாசு கொடுக்குற ஆசீர்வாதத்தை அதை பிடுங்கிடுவாங்க. அவங்க வேதனை தான் வரும் அவங்களுக்கு. ஆனால் கர்த்தர் ஆசீர்வாதம் நமக்கு அப்படியே வேதனை கொடுக்க கொடுக்க. நீங்கள் விசுவாசமாக இருங்க. கர்த்தர் ஆசீர்வாதாக. ஆமென். நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இந்த வேலைக்காக, இந்த புதிய நாளுக்காக நான் நமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். எங்களுக்கு வேதனை வராதபடி இருக்கிறதற்காக தகப்பன் இந்த உலகத்துக்கு நீர் வந்தீர் தகப்பனே. நாங்கள் எல்லாம் ஐஸ்வர்யம் இருப்பதற்காக ஆண்டவரே நீர் இந்த உலகத்தில் தரித்திராய் வந்தீர் தப்பா. அதற்காக நான் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரன் சகோதரிக்காக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பன். நீர் அப்படி ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதி இயேசுவின் பரம தகப்பனே, ஆமென், ஆமென். தொடர்ந்து வீடியோ பாருங்க, மற்றவங்க சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.